தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் நிலைய எல்லைக்கு உட்பட்ட துள்ளுவார்குளம் பரவு அருகே சுமார் 50 அடி ஆழமுள்ள விவசாய கிணற்றில் மயில் ஒன்று தவறி விழுந்து விட்டதாக வாசுதேவநல்லூர் நிலையத்துக்கு தகவல் வந்தது. உடனே வாசு குழுவினர் சென்று பார்த்தபோது கிணறு கொஞ்சம் தூரமாக இருந்தது. பின்னர் வாசு நெல்லை நெல்கட்டும்சேவல் சாலையில் வாகனத்தை நிறுத்திவிட்டு சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு மீட்பு பணிக்கு தேவையான கயறு முதலியவற்றை எடுத்துக்கொண்டு நடந்து சென்று கிணற்றை அடைந்து அங்கு கயிறை இடுப்பில் கட்டிக்கொண்டு வீரர் ஒருவர் உள்ளே இறங்கி மயிலை மீட்டார். கிணற்றில் பாசி கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் அதை விலக்கிவிட்டு மயிலை கயிற்றின் மூலம் கெட்டி மேலே பத்திரமாக மீட்டு அதை கிணற்றின் உரிமையாளரிடம் ஒப்படைத்து அவர் வனப்பகுதியில் கொண்டு விட்டார். கிணற்றில் இறங்கி மயிலை மீட்பு பணியில் ஈடுபட்டது நான் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் கயிறு மூலம் ஒரு குறிப்பிட்ட அளவு மேலே ஏறி படி இல்லாத இடத்தில் மெதுவாக கயிறு மூலமாக மேலே வந்து.